கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
இன்னைக்கு ஆண்டாளை பத்தி சொல்றோம். ஆண்டாள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நமக்கு கிடை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதாரம் பண்ணான். அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே நமக்கு ஒரு பெருமை. லட்சுமியே வந்து நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்திருக்கிறார். விஷ்ணு சித்தருங்கிற ஒரு சுவாமி வந்து நந்தவனம், துளசி நந்தவனம் வளர்க்குறார். அதுல அந்த துளசி செடிக்கிட்ட அந்த குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருக்குது. ரொம்ப அழ ரொம்ப அழகா இருக்கு. அந்த குழந்தைய விஷ்ணு சித்தர் எடுத்து வளர்க்குறார். அந்த குழந்தைக்கு பேர் வந்து கோதை நாச்சியார்னு பேர் வைக்கிறாங்க. வச்சு அந்த எல்லா நிறைய பாசுரங்கள் சொல்லி கொடுக்குறாரு. நிறைய விஷயங்கள் அந்த குழந்தைய நல்ல முறையில கல்வி கற்று நல்ல முறை முறையில வளர்க்குறாரு. அது வளர்ந்து பெரியவளாயிருது. தினமும் விஷ்ணு சித்தர் வந்து மாலை கட்டி ரெங்கமன்னாருக்கு கொண்டு போ சாத்துவார். அந்த மாலையை அதை பார்த்து பார்த்து ஆசை ஆசைப்படுவா இவ கோதை நாச்சியார். அப்போ அந்த மாலையை என்ன செஞ்சா, தன்னுடைய தகப்பனார் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாலையை கழு கழுத்துல போட்டு, அங்க வந்து ஒரு கிணறு உண்டு, அதுல வந்து முகம் தெரியும். அந்த இடத்துல அவ போட்டு போட்டு அழகு பார்க்கறா. போட்டுட்டு தெரியாம விஷ்ணு சித்தருக்கு தெரியாம வச்சிருவா. அதை வந்து ரெங்கமன்னார் ஏத்துக்குவார். ஆனா ஒரு தடவை அவர் போ அவ போட்டதை அவர் பார்த்துடுறாரு. பார்த்துட்டு, நீ இப்படியாம்மா பண்ணிட்டியே, நீ இப்படி தப்பு பண்ணிட்டியே, சாமிக்கு போடுற மாலையை நீ சூடிட்டியே, நீ எப்படி சூடலாம்னு சொல்லி ரெண்டாவது ஒரு மாலையை தொடுத்து ரெங்கமன்னாருக்கு சாத்துறான். ஆனா அது மாலை நிக்கல, உதிர்ந்து கீழே விழுது. அவர் சொல்றாரு, அசரீரி வாக்கா சொல்றாரு, எனக்கு ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடி மாலையை கொடு, அந்த கோதை நாச்சியாருக்குள்ள மா மாலை ஏன் போட்ட மாலை எனக்கு கொடுங்க. அதே போ அதை கொண்டு போய் போட்ட உடனே அவர் ஏத்துக்கிட்டாரு. அது அதனாலதான் நம்ம சொல்றோம் சூடி கொடுத்த சுடற்கொடியேன்னு சொல்றோம். அந் அதுக்கப்புறம் அவளை வந்து இந்த கூடாரவள்ளி இதுக்கு முன்னாடி இந்த மார்கழி மாசம் அவ நோன்பு இருக்கிறா. பெருமாளை நினைச்சு நினைச்சு ரொம்ப அவரை அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு இதுல அவ நோன்பு இருக்கிறா. அதுல இருபத்தி ஏழாம் தேதி நம்ம கூடாரவள்ளி அன்னைக்கு ரெங்கமன்னாரோட ஒண்ணு சேர்றார். அந்த நாச்சியார் வர்ற ஏத்துக்கிறார் அந்த அன்னைக்கு. அந்த இது நமக்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோபுரம் தான் நம்மளுடைய இது சின்னம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.